Hi viewers, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் நாம் ஒரு Gown review தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இந்த Gown வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து meeshoலேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு ஃபிட் அண்ட் ஃப்ளேர் இருக்கக்கூடிய ஒரு Gown. So இதில் நமக்கு நெக் வந்து பார்த்தோம் அப்படின்னா காலர் நெக்கு. அது மட்டும் இல்லாமல் நமக்கு இதில் வந்து ஜிப் வந்துடுது. ஸோ ஃபுல் ஜிப் இருக்குது இதில். இதோட பஃப் வந்து பார்த்தோம்னா ஷார்ட் ஸ்லீவ், சாரி ஸ்லீவ் வந்து பார்த்தோம்னா ஷார்ட் ஸ்லீவு. அதில் நமக்கு மேலேயும் சரி கீழேயும் சரி பஃப் வந்துடுது. இதோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னா இது ரொம்ப தின்னாக இருக்குது. நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து பயங்கர தின்னாக இருக்குது. இந்த ட்ரெஸ் வந்து வியூ பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இந்த ட்ரெஸ் வியூ பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. ஸோ இதே மாதிரி ஓகே, இந்த ட்ரெஸ் வியர் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. இந்த ட்ரெஸ் வந்துட்டு நான் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் போக 359க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். 359க்கு இந்த ட்ரெஸ் ஒர்த்தா அப்படின்னா எனக்கு வந்து ஒர்த்தா தெரியலை. அதோட குவாலிட்டி அந்த மாதிரி இருக்குது. ஸோ எனக்கு அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை. இது நான் முதலே சொன்ன மாதிரி ஒரு போன வீடியோவில் சொன்ன மாதிரி ஒரு 220 ரேஞ்சுக்கு வேணால் ஈக்குவலாக இருக்கும். இது நம்ம கண்டிப்பாக வாட்டரில் போட்டாலும் ஷ்ரிங்க் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ 359க்கு டெஃபினட்டாக இது வந்து ஒர்த் கிடையாது. இதே மாதிரி interesting product reviews and honest reviews எல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு. இந்த ப்ராடக்ட் சப்போஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரெஸ் வியர் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. இதோட லிங்க் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த ட்ரெஸ் வந்து நான் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் போக 359க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். 359க்கு இந்த ட்ரெஸ் ஒர்த்தா அப்படின்னா கண்டிப்பாக ஒர்த் கிடையாது. இதோட குவாலிட்டி அந்தளவுக்கு இருக்குது. துணி வந்து கண்டிப்பாக நம்ம தண்ணியில் போடும்போது ஷ்ரிங்க் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ எனக்கு 359க்கு இந்த ட்ரெஸ் வந்துட்டு ஒர்த்தாக தெரியலை. ஸோ இதே மாதிரி interesting product reviews and honest reviews எல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.